ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Vimala's lifestyle. இன்றைக்கி நான் பெங்களூரில் இருக்கிறேன். பெங்களூர் வந்து ஒரு வாரம் ஆகுது. சரி, இன்றைக்கி வெளியில் கிளம்பலாம், சாமி கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு கிளம்பியிருக்கிறோம். இன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்துடலாம்னு எடுத்தேங்க. வீடியோ எடுத்துருக்கிறேன். என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா, கோவர்தனா சேஸ்திரம்னு சொல்லி ஒரு கோவிலுங்க. கிருஷ்ணர் கோவில். இந்த கோவர்தனா மலையை வந்து சுண்டு விரலில் தாங்கி பிடிச்சிருக்கிற மாதிரியே இருக்குங்க. ரொம்ப சூப்பராக செட் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. நேச்சுரலாக குகைக்குள்ளே போகிற மாதிரியே இருக்குது. அந்த மலைக்குள்ளே உள்ளுக்குள்ளே போய் பார்க்குற மாதிரியே இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி என் பையனை கூட்டிகிட்டு போனான். மருமக வந்து பேர் பிரீத்தி. பிரீத்தி வரலைங்க. அவங்க வந்து இன்றைக்கி கொஞ்சம் சரி உடம்பு சரியில்லாமல் ஒரு மாதிரி இருக்குது, நான் வரல, நீங்கள் ரெண்டு பேர் போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுச்சு. நாங்கள் ரெண்டு பேர் தான் போனோம். இந்த ஆட்டோ தான் எடுத்துகிட்டு போனோங்க. நல்லா கோயில் வந்து அங்கே வீட்டுக்கிட்டேருந்து அங்கே ஒரு 10-15 கிலோமீட்டர் இருக்கும் போல இருக்குது கோயில். நான் வந்து பெங்களூருக்கு வந்து ஒரு 4-5 டைம் வந்துருக்கிறேன். ஒரு 2 டைம் எங்கள் பையன் வந்து ஐஐஎம் காலேஜில் படிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ வந்தேன். ஒரு 2 டைம் வந்தேன் 2012-14. இப்போ வந்து அதுக்கப்புறம் என் சின்ன பையனுக்கு கல்யாணம் ஆகி அவங்க 2 பேரும் இங்கே வந்தாங்க. என் சின்ன பையன் வந்து பெங்களூரில் ஒர்க் பண்ணி 4 வருஷமாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் நான் பெங்களூருக்கு வந்தேன். அப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தடவை வந்து 2 நாள் இருந்துட்டு போயிட்டோம். அப்போ எங்கேயும் வெளியிலலாம் போகலைங்க, டைம் இல்லை. இப்போ இந்த தடவை வந்து தான் வெளியில் போனோம். நான் வந்து அங்கே சைட்லையெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. போக போக ரோட்டில் ரெண்டு பக்கமும் நல்லா மரங்கள் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதை ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். கோயிலுக்கு வந்தாச்சுங்க. இதை தான் கோயில். அப்படியே குகைக்குள்ளே போகிற மாதிரியே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. செப்பலெல்லாம் இங்கே வெளியில் விட்டுறணும். இங்கே வெளியில் விட்டுட்டு அப்புறம் அப்படியே கோயிலுக்குள்ளே போகணும். அங்கே அர்ச்சனை பண்ணுறதுக்கு இதுவும் அந்த மாதிரியெல்லாம் வாங்க வேண்டியது இல்லைங்க. எதுவுமே வாங்க வேண்டியதில்லை. நம்ம வந்து சும்மா நேராக போய் நம்ம சாமி கும்பிட்டு தட்டில் வேணுன்னா நம்ம அங்கே தட்டு வச்சுருக்குறாங்க. அது 20 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா, எவ்வளோ அவங்க அவங்களுக்கு சௌகரியமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். கம்பல் பண்ணுறதும் இல்லை, எதுவுமே அபிஷேகம் பண்ணுற மாதிரி அர்ச்சனை பண்ணுற மாதிரி எதுவும் இல்லைங்க. போனால் நம்ம உள்ளே அந்த ஒரு ஹால் மாதிரி இருக்குது, கிருஷ்ணர் இருக்கிற பக்கம். அங்கே மட்டும் வீடியோ எடுக்கிறதுக்கு அலோடு கிடையாது. இங்கே உள்ளே போகிற வழியில் போய்கிட்டு இருக்க, போய்கிட்டு இருக்க எடுத்துக்கலாம். அதான் எடுத்துகிட்டு போனேங்க கொஞ்சம்.
உள்ள கோயிலுக்குள்ளே அந்த ஹால்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. இன்னும் வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுங்க. சாமி தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு வீடியோவில். கிருஷ்ணர் ரொம்ப அழகாக இருக்கிறாருங்க. அந்த கோவர்தன மலையில் சுண்டு விரலில் அப்படி தாங்கி பிடிச்ச மாதிரி இருக்கிறாரு. அதெல்லாம் வீடியோவில் சரியாக உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. அவ்வளோதான் எடுக்க முடிஞ்சதுங்க, அதுக்கு மேலே எடுக்க முடியல. அவ்வளோதாங்க. ஒரு 20 நிமிஷம் இருக்குங்க நாங்கள் உட்காந்துருந்துட்டு. ரொம்ப அமைதியாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க இங்கே உள்ளே. கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு வந்தாச்சு. வெளியில் வர்றோங்க. வெளியில் வர்ற வழியிலையும் அது மாதிரி தான். அங்கே வெளியில் அந்த வெளியில் வர்ற வரையிலுமே அந்த வெளியில் வர்ற இடமும் இந்த மாதிரி தான் இருக்கும். அங்கே வந்து இந்த ஜெயிலெல்லாம் இருக்குதுங்க. கல்லுலேயே பூட்டு போட்டு எல்லாம் வச்சுருக்குறாங்க. ஒரு பக்கம் வந்து இரும்பு இதில் ஜெயில் மாதிரி எல்லாம் பண்ணி வச்சுருக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க இந்த குகை மாதிரி கோயில். ஒரு முன்னாடி வந்து பசு மாடுங்க கூட ரெண்டு வச்சுருந்தாங்க. பசுமாடு ரெண்டு வச்சுருந்தாங்க. அவ்வளோதாங்க, வெளியில் வந்தாச்சு. ரொம்ப அமைதியாக இருந்ததுங்க. ரொம்ப யாரும் அங்கே பேசலை, பேசக்கூடாது அப்படின்ட்டு ரொம்ப அமைதியாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வெளிப்பார்வைக்கு இப்படி தாங்க இருந்தது. வெளியில் வந்து நான் ரோட்டில் தள்ளி நின்று ஒரு வீடியோ எடுத்தேன். இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் அங்கே பக்கத்துலேயே ஒரு நந்தி கோயில் இருக்குதுங்க. நந்தி கோயில் தான் இருக்குது. ஆனால் வந்து சிவன் இருக்கிறாருங்க. சிவன் இருக்கிறாரு, பின்னாடி இருக்கிறாரு. நந்தி தான் பெரிய நந்தியாக இருக்குது. மறைச்சிருக்கு சிவனை. இது இங்கெல்லாம் இப்படி ஒரு பொம்மைகள்லாம் வச்சு வச்சு ஒரு கதைகள் மாதிரி கொண்டு போகிறாங்க. இது என்ன கதைன்னு எனக்கு தெரியல. இதுக்கு ஏதோ ஒரு கதை கண்டிப்பாக இருக்கும். அது என்னன்னு தெரிஞ்சால் தயவு செஞ்சு கமெண்ட்டில் வந்து எனக்கு சொல்லுங்கள். எனக்கு தெரியல, கதை தெரியல. ஆனால் இதுக்கு ஏதோ ஒரு புராண வரலாறு இருக்குதுன்னு மட்டும் எனக்கு தெரியுது. இந்த கதையெல்லாம் அதுக்கு அங்கெல்லாம் அது பொம்மை வச்சு அந்த மாதிரிக்கெல்லாம் ஒரு கதையாட்டம் பண்ணி வச்சுருக்குறாங்க. இந்த கோயிலுக்கு தல வரலாறு எனக்கு தெரியலிங்க. தெரிஞ்சால் யாராவது கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பக்கத்துலையெல்லாம் இந்த நாகரெல்லாம் வச்சுருந்தாங்க. பெரிய அரச மரம், அரச மரத்துக்கடியில் இந்த நாகரெல்லாம் எல்லாமே வச்சுருந்ததுங்க. அரச மரம் ரொம்ப பழமையான அரச மரமாக தெரிஞ்சது. ஒரு 100 வருஷமாவது மேலேயே இருக்கும் அந்த அரச மரத்துக்கு. அவ்வளோ பழமையான அரச மரம்.
இதாங்க கோயில். உள்ளே போனோம்னா கொஞ்சம் தூரத்துக்கு அந்த நந்தி நல்லா தெரிகிற அளவுக்கு வீடியோ எடுக்கலாம். அந்த நந்திக்கு பக்கத்தில் போய் அப்புறம் எடுக்கக்கூடாதுங்க. இங்கேருந்து தான் எங்களால் எடுக்க முடிஞ்சிச்சு. பெரிய நந்திங்க, ஒரு 20 அடிக்கு மேலே இருக்கும். அவ்வளோ பெரிய நந்தி இருந்தது. பக்கத்தில் போய் எடுக்க முடியல. இங்கேயே எடுத்துகிட்டு அப்புறம் அவ்வளோதான். நாங்கள் அதுக்குள்ளே உள்ளே போனதெல்லாம் நாங்கள் வீடியோ எடுக்க முடியலைங்க. உள்ளே போய் சாமி கும்பிட்டு அந்த நந்திக்கு பின்னாடி தான் சிவன் இருந்தாருங்க. ஆனால் நந்தி வந்து 20 அடியில் இருந்தது, சிவனை மறைச்சி இருந்தது. இதுக்கு என்ன கதைன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சால் யாராவது கண்டிப்பாக சொல்லுங்கள் கமெண்ட்டில். அப்புறம் அங்கே பக்கத்துலேயே இன்னொரு முருகர் கோயில் இருந்துச்சுங்க. அங்கே போகலான்னு போனோம். அங்கே பூட்டி இருந்துச்சு. சரி சுற்றி ஒரு ஃபோட்டோ வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இதுவுமே நல்லா இருந்ததுங்க. அட்மாஸ்பியர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அங்கே இருக்கிற எல்லா கோயிலுக்குமே நல்லா இருந்துச்சு. இதுதான் படியாட்டு இருக்குதுங்க உள்ளே வர்றதுக்கு. நாங்கள் வேறு வழியில் வந்தோம். இங்கே வந்து பார்த்தா இந்த படி இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் அங்கே வந்துட்டோங்க, வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டில் வந்து பிரீத்தி சமைச்சி வச்சுருந்ததுங்க. மட்டன் குழம்பு செஞ்சு நெய் சாப்பாடு செஞ்சு வச்சுருந்தது. நாங்கள் வந்து அப்புறம் சாப்பிட்டுட்டு அவ்வளோதாங்க. இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.